குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, தேவை பிரச்சனையே. என்னங்க அது பிரச்சனை வேணும்னு கேட்கணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, ஆமாங்க, பிரச்சனைன்றது நமக்கு அதிர்ஷ்டம்னு நினச்சிக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ராமாயணத்தை எடுத்துக்குங்க. ராமர் வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ண நாராயணன் தான் ராமர். ஆனால் அவர் வந்து பூமியில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டார் உங்களுக்கு தெரியாதா? மகாலட்சுமி பூமியில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியாதா? பூமியில் வந்து கஷ்டப்படுறது வந்து நம்மளை வந்து புடம்போட்டு நல்லபடியாக மாற்றுறதுக்கு தாங்க. ராமாயணம் பார்த்தீங்க, அடா பா பாகவதம் பாருங்க, மகாபாரதம் பா அதுலேயும் அப்படிதாங்க. பாண்டவர்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சமாக நஞ்சமா பாருங்க. ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. குந்தி தேவி இருக்கா பாருங்க, பாண்டவரோட தாயார். அவங்க என்ன கேட்டாங்க தெரியுங்க? ஸ்ரீகிருஷ்ண, ஏம்மா க உனக்கு என்னம்மா ஒருத்தர் ஒருத்தர் என்ன என்ன வேணும்னு கேட்டாருங்க ஸ்ரீகிருஷ்ண. அப்போ குந்தி தேவி என்ன கேட்டா தெரியுங்களா? சொல்லுங்கள், என்ன கேட்டா தெரியுங்களா? எனக்கு கஷ்டத்தை கொடு கிருஷ்ணா, எனக்கு கஷ்டத்தை கொடுன்னு கேட்குறேன். ஏம்மா நீ என்ன க கஷ்டம் கேட்குற? ஒருத்தர் ஒருத்தர் அது வேணும் இது வேணும், எனக்கு வேண்டாம், கஷ்டம் இருந்தால் தான் நான் உன்னை நினைப்பேன், அதனால் எனக்கு கஷ்டத்தை கொடுன்னு குந்தி தேவி கேட்டான். நான் ஒன்று சொல்கிறேங்க, அது பாருங்கள், ஆகாசத்தை பாருங்கள். இந்த காக்காலாம் இவ்வளோ தூரம் தான் பறக்குது. இங்கே பாருங்கள், காக்கா வந்து ஃப்ளையிங் சட்டன் லெவல். ஆனால் அண்ணாந்து பார்த்தீங்கன்னா பருந்து இருக்குங்க. அந்த பருந்து உச்சத்தில் இருக்குதுங்க. அந்த உச்சிக்கு போகணுன்னு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டது தெரியுங்களா அந்த பருந்து? சொல்கிறேன் கேளுங்க. பருந்து வந்து கூடு கட்டுதுங்க. எப்படி கூடு கட்டுது தெரியுங்களா? கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொறிக்குது பாருங்க. தன்னுடைய கழுத்துக்கு கீழே அந்த கழுத்துக்கு கீழே அந்த சிறகு இருக்குது பாருங்க, அதை எடுக்குங்க. அது வந்து இலவம் பஞ்சை விட மென்மையான பஞ்சுங்க. அந்த பஞ்சை எடுத்து அழகாக கூடு கட்டுங்க. கூடு கட்டி முட்டை அதில் இட்டு குஞ்சு பறிக்குங்க. குஞ்சு பறித்தவுடனே என்ன பண்ணுது தெரியுங்களா? It use to switch over to some other nest. வேறு நெஸ்ட்டுக்கு வந்து வேறு ஒரு நெஸ்ட்டு கட்டுங்க. சாதாரணமாக போய் என்ன பண்ணுங்க, குஞ்சுங்களுக்கு வந்து ரெக்கம் முளைக்குது பாருங்க. அப்போ என்ன பண்ணுன்னு தெரியுங்களா? குஞ்சை பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கின்னு நேராக ஆகாசத்துக்கு இருக்கிற இடத்த விட இன்னும் ஆகாசத்துக்கு எடுத்துன்னு போகுங்க. அந்த குஞ்சு நினைக்கும், அப்பா நமக்கு சேஃபாக போகிறோம் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், திடீர்னு அந்த பருந்து என்ன பண்ணும், மேலேந்து போட்டுடுங்க. போட்ட உடனே இது ஐயோ நம்ம கீழே ஓடணுமேன்னு சொல்லிட்டு ரெக்கையை எடுத்து விரி பறக்குங்க.
கொஞ்சம் தூரம் தான் பறக்க முடியும், புதுசு இல்லை. அப்புறம் என்ன ஆகும், தாய் வந்து அதை தாங்குங்க. தாங்கி இதே மாதிரியே ட்ரெயின் அப் கொடுத்து அந்த பருந்தை வந்து ஆகாசத்தில் பறக்கிற மாதிரி, அண்ணாந்து பார்க்குற ஆகாசத்தில் பறக்கிற மாதிரி ட்ரெயின் அப் பண்ணுங்க. பார்த்தீங்களா, கஷ்டம் இருக்கவே தான் அது வந்தது. சீனாவில் ஒரு விவசாயிங்க, சீனாவில் எப்படின்னா, இப்போ நம்மெல்லாம் மாடு வச்சு தானே உழவு தொழில் செய்கிறோம். அங்கே வந்து குதிரை வச்சு உழவு தொழில் செய்வாங்க அந்த கிராமத்தில். அவன் ஆனாங்க பரிகாசம் இருக்கும். க அவன் அவன் நம்மளை ப அவனுக்கெல்லாம் வேறு வேலை கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, வேலை இல்லாதவன் தான் அடுத்தவனை பற்றி பேசுவான். நமக்கு ஆயிரத்தி நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும்போது நம்ம பிரச்சனையை தான் நம்ம பார்ப்போம். அடுத்தவன் பிரச்சனை நமக்கு எதுக்குங்க? நமக்கு உண்டான கேள்வித்தாளுக்கு நம்ம பதில் எழுதினா போதும், அடுத்தவன் கேள்வித்தாள் நமக்கு எதுக்குங்க? சீனாவில் என்னாச்சு, ஒரு ரிமோட் வில்லேஜுங்க, குதிரையை வச்சு உழுதுன்னு இருக்காங்க. ஒரு விவசாயி, அவன் தொழில் விவசாயம் பண்ணின்னு இருக்கான் பாருங்க. அந்த குதிரை திடீர்னு ஓடி போயிடுச்சுங்க. ஓடி போன பக்கத்தில் காட்டுக்கு போயிடுச்சுங்க. அவன் தான் பஞ்சாயத்துக்கு வந்துடுவானுங்களே. யாருக்கா எந்த வீட்லையாவது ஒரு சிக்கல் கலாட்டா ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கூடி பேசுறதுக்கு கூட்டம் வந்துடுங்க. ஒருத்தனுக்கு கஷ்டம் வந்தால் கூடி பேசுறதுக்கு கூட்டம் வந்துடும். என்ன சும்மா பேசுறது, ஐயோ பாவம் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு பின்னாடி பரிகாசம் பண்ணுவாங்க. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாரும் வந்துட்டு என்னப்பா உனக்கு கஷ்டம் வந்துடுச்சே, அடி மேல் அடி வந்துடுச்சே, குதிரை ஓடி போச்சே அப்படின்னு. அவன் அழகாக சொன்னான், நல்லதுக்கு தாங்க எனக்கு குதிரை ஓடி போச்சுன்னு. என்ன ஏன் நீ அறுவடை பண்ணணும், அடுத்ததெல்லாம் இருக்குதா உனக்கு? பரவாயில்லைங்க, அதை பற்றி பரவாயில்லைங்க, எனக்கு நான் அதை பற்றி கவலைப்படலைங்க அப்படின்னா. ஏன்னா அவனுக்கு ஒரு will power, இது மனுஷனுக்கு வேண்டியது வில் பவருங்க. அப்புறம் என்ன பண்ணுச்சு, சரி அடுத்த சாகுபடி பண்ணணுமேனு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த குதிரை வந்து காட்டுலேருந்து ஆறு குதிரையை, முரட்டு குதிரையை கூப்பிட்டு ஆறு குதிரையை கூப்பிட்டு வந்துடுச்சுங்க. அந்த வம்பு பேசுகிறவன் எல்லாரும் திருப்பி வந்துட்டான். யோ என்னையா அது, ஆறு குதிரை உனக்கு வந்துடுச்சே, ஆ அதிர்ஷ்டக்காரையா நீன்னா. அதை பற்றியும் கவலைப்படல அவர், எல்லாம் நல்லதுக்கு தாங்க, விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்தாருங்க. இவன் அதை ஐயோ இந்த குடியானவனோட பையன் என்ன பண்ணான், இந்த காட்டு குதிரையை ட்ரெயின் அப் பண்ணணும் பாருங்க, அதுக்கு வந்து குதிரை மேலே ஏறினாங்க. அவன் ஏறி போயிட்டு வரும்போது என்ன ஆயிடுச்சு, குதிரை காட்டு குதிரையாச்சே, முரட்டு குதிரை, கொம்புள்ளதற்கு ஐந்து முழம், குதிரைக்கு பத்து முழம்னா இப்போ தள்ளி நிற்கணும்னா இவன் ட்ரெயின் அப் பண்ணுறதுக்கோசரம் அதை மாதிரி பண்ணான். என்னாச்சு, கீழே தள்ளின உடனே அவனால் நிற்க முடியல, கால் உடஞ்சி போச்சுங்க. தான் கூட்டம் வம்பு பேசுகிற கூட்டம் இருக்குமே, ஆடா பாவி உனக்கு இது தேவையா, இல்லை எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னா. சீனாவில் என்ன பண்ணான் அப்புறமேல்ட்டு, சீனாவில் வந்து மிலிட்ரியில் எல்லோரும் சேரணுங்க, கம்பல்சனுங்க, நோ ஆப்ஷன். மிலிட்ரி வந்து கண்டிப்பாக சேரணும். கிராமத்துக்கு வந்து எல்லாரையும் எல்லா பசங்களையும் வாங்கடா, பதினஞ்சு வயசு மேலே இருக்கிறவன் எல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டு எல்லாரையும் மிலிட்ரி கூப்பிட்டு போனாங்க. இவனை பார்த்து கால் ஒடிஞ்சு போனோன்னு இவன் எதுக்குன்னு விட்டுட்டாங்க. இவன் வந்து அதிர்ஷ்டம் இவனுக்கு. அப்போது அந்த விவசாயி சொல்கிறாங்க, நம்ம சத்தியமாக நம்ம தொழிலை செஞ்சோம்னா பகவான் நமக்கு நல்லது தான் செய்வாருன்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், பிரச்சனைகளை நம்ம வரவேற்போம், அதை வந்து இனிமையாக சந்திப்போம். புரியுதுங்களா? பிரச்சனை கண்டு ஓடக்கூடாதுங்க. புரியுதுங்களா? We will meet on next video. Bye bye.